நம்ம இந்த சேனலோட பதிவை தொடர்ந்து பெறுவதற்கு இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் சேனல் லிங்க் இருக்குது. அதை கிளிக் பண்ணி அதில் இணைஞ்சிக்குங்க. உடனடியாக உங்களால் நம்ம வீடியோக்களை பார்க்க முடியும். திருச்சிற்றம்பலம். திருமூலரையா திருவடிகள் போற்றி போற்றி. குருவடியும் திருவடியும் வணங்கின்ற பதிவை ஆரம்பிக்கலாம் நண்பர்களே. ஒரே ஒரு விஷயத்தை தெளிவாக உணர்ந்துக்கிட்டா வாழ்க்கை சொர்க்கமாகும். வாழ்க்கை சொர்க்கமாகும். அது என்ன ஒரே ஒரு விஷயம்? எதுவும் நிலையில்லை என்ற உண்மையை நாம் அறிந்து கொண்டால் வாழ்க்கை சொர்க்கமாகும். பூமிக்கு வந்தது ஒரு யாத்திரை, அவ்வளவுதான். எளிமையாக சொல்ல போனா இங்கு வந்து ஒரு யாத்திரை போல வந்திருக்கின்றோம். கண்டிப்பாக திரும்ப வேண்டும். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா வரும்போதும் போகும்போதும் எதையும் நம்முடன் எடுத்துக்கொள்வது இல்லை. அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஏது உலக வாழ்க்கையில் ஈடுபடும் பொழுது உண்டாகக்கூடிய பொருட்களை எதுவும் நாம் கையில் எடுத்துக்கொள்வது இல்லை. மாறாக நாம் செய்ததின் கர்மத்தை நாம் உடன் எடுத்து செல்கின்றோம், எடுத்து வருகின்றோம். இதை மட்டும் தெளிவாக புரிஞ்சுக்கணும். இன்னார் இத்தனை நாள் வாழ வேண்டும் என்ற காலநியதி தத்துவத்தின் அடிப்படையிலே இங்கு வந்தோம். நமக்கு கொடுக்கப்பட்ட செயல்களை செய்கின்றோம். நாம் வந்ததின் காரணம் முடிந்துவிட்டால் வந்த வழியை பார்த்து திரும்புகின்றோம். இது வாழ்க்கையோட யதார்த்தம். என்னடா இப்படி சொல்றோமே அப்படிங்கிறதெல்லாம் யோசிக்காதங்க. இது வாழ்க்கையோட யதார்த்தம். நீங்கள் இல்லை என்று சொன்னாலும் ஆம் என்று சொன்னாலும் இது நடக்கப் போவது நடப்பதுதான். இதிலே மாற்று கருத்து கொள்வோர் யாரும் இருக்க முடியாது. இந்த விஷயத்தை தெளிவாக மனதிலே எப்பொழுதும் இருத்தி கொண்டால் வந்தவர் மீண்டும் திரும்பிதான் ஆக வேண்டும் என்ற அந்த கருத்தானது நமது மனதில் நிலை பெற்றுவிட்டால் நமக்கு இந்த ஆடம்பரம், பிற பொருட்களின் மீது மோகம், ஆணவம், இந்த மாயை, இதிலிருந்தெல்லாம் விடுபட வேண்டும் என்ற எண்ணம் படிப்படியாக வர ஆரம்பித்துவிடும். அப்படி அதை நம்பவில்லை என்றால், நம்பித்தானே ஆக வேண்டும், வந்தவர் சென்றுதானே ஆக வேண்டும். அப்படி நம்பவில்லை என்றால் நம்புவதற்கான சூழ்நிலையை இறைவன் ஏற்படுத்தி தருகின்றார். ஆனால் அதற்குள் காலம் முடிந்துவிடும். எதற்கான காலம் முடிந்து விடுகிறது? நாம் சொன்னோம் அல்லவையா, நம்மை ஆட்கொண்டிருக்கின்ற அந்த மாயையிலிருந்து வெளிவர முடியாமலே போய்விடுகிறது. வாழ்கின்ற காலம் பல்வேறு நோக்கங்களுக்காக இருக்கலாம். இந்த உலக வாழ்க்கைக்கு வந்ததுக்கப்புறம் அதற்கு பல நோக்கங்களை நாம் கற்பித்துக் கொள்ளலாம். ஆனால் உண்மையான ஒரு விஷயம், இவ்வளவு பெரிய வாழ்க்கையை இறைவன் கொடுத்திருக்கின்றார், எல்லா பொருட்களிலும் அவர் அப்பொருளாகவே இருக்கின்றார் அப்படிங்கிறத நம்ம உணர்ந்துக்க வேண்டும்.
அதை உணர்ந்துக்கிறோமா அப்படிங்கிறது தானே இந்த இடத்துல ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா எல்லாருமே இன்றைய இருக்கின்ற குருமார்கள் ஆரம்ப காலகட்டத்திலிருந்து ஐயா திருமூலர்லேருந்து எல்லா ஆசிரியர்களும் எல்லா குருமார்களும் எடுத்து உபதேசித்தது இது ஒன்றைத்தான். எல்லா உயிர்களிலும் அவ்வுயிராக இறைவன் இருக்கின்றார், அவ்வுயிருடன் பொருந்தி இருக்கின்றார்னு நிறைய எடுத்து சொல்லியாச்சு. இந்த உண்மையை நம்ம கேட்கும் போது ஆம் அப்படின்னு தோணுது. ஆனால் அதை உணர்ந்துக்கிறோமா அப்படின்னா அதுதான் அந்த இடத்துல இல்லாமல் போயிடுது. இது ஏன் அடியேன் குறிப்பிடுகின்றேன் அப்படின்னா தவறாக நினச்சிக்க வேண்டாம். இப்போ சிவ சின்னங்களை அணிவது ரொம்ப சிறப்பான விஷயம், உங்களுக்கு நல்லாவே தெரியும். நெத்தியில் அப்படியே நெத்தி நிறைய திருநீர் பூசும் போதும் இந்த கழுத்தில் கண்டிகை அணியும் போதும் இருக்கின்ற அந்த ஒரு உணர்வு அப்படிங்கிறது சொல்லில் அடங்காதது. அதை அணிந்தால்தான் சிவபக்தரா, அதை அணிந்தால்தான் நம்ம ஆன்மீகத்தில் இருக்கிறோம் என்று தெரியுமா அப்படின்னு அடுக்கடுக்காக பல கேள்விகளை கேட்டுக்கொண்டு போனால் சொல்கின்ற ஒரே விடயம் இல்லைதான். அது இல்லாமலும் ஆன்மீகத்தில் சிறப்பாக இருக்கலாம். ஆனால் ஆரம்ப காலகட்டத்திலே ஒருவரை பிடித்து கொண்டு நான் ஏற முற்படுகின்றேன் அப்படிங்கும் போது இது எல்லாம் தேவைப்படுகிறது அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்கணும். ஏன் அடியேன் இதை இங்கே குறிப்பிட வந்தேன்னா, இந்த மாயையிலிருந்து வெளிவர வேண்டும் அப்படின்னு சொல்கிறோம்ல, அதுக்கு ஒரு சிறந்த உதாரணம். ரெண்டு இடத்துல நிற்பாங்க. இந்த ஆற்றுல ஒரு கால் சேத்துல ஒரு கால்னு சொல்லுவாங்கல்ல, அவங்களுக்கு இறைவனை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும், உணர்ந்து கொள்ள வேண்டும்ங்கிற ஒரு ஏக்கம் ஒரு பக்கம் இருக்கும். அதே போல இந்த உலகியல் வாழ்க்கையை விட முடியாத ஒரு தவிப்பும் அங்கே இருக்கும். இந்த மாதிரி நிறைய மனிதர்கள் உண்டு. அதை எந்த இடத்துல பார்க்கலான்னா, அடியேன் யாரிடமாவது இந்த ருத்ராட்சத்தை பற்றி பேசுகின்றோம், கண்டிகையை பற்றி பேசுகின்றோம், சிவச்சின்னங்களை பற்றி பேசுகிறோம் அப்படிங்கும்போது, ஐயா நான் ருத்ராட்சம் அணிந்து கொள்ளலாமாங்கிற கேள்வி வரும். கண்டிப்பாக அணிந்து கொள்ளலாம், அது இறைவனுடைய அனுகிரகம் இருப்பவர்கள் கண்டிப்பாக அணிந்து கொள்ளலாம், அதில் எந்த தவறுமே இல்லை என்று சொல்லி முடித்த அடுத்த வினாடி என்னவாக கேள்வி வர வேண்டும் என்றால், உண்மையாக அந்த தாகம் இருப்பவர்கள் என்ன கேள்வியை கேட்பார்கள் என்றால், அதை அணிந்தால் நாங்கள் கடைபிடிக்க வேண்டிய வழிமுறைகளை கூறுங்களேன் அப்படின்னு கேட்டால் அது ஒரு அர்த்தம். அப்ப ஒரு குருமார் என்னென்ன கடைபிடிக்க வேண்டுமோ எல்லாத்தையுமே எடுத்து சொல்வார். அதை அப்படியே உள்வாங்கி கொண்டு அதன்படி நடக்கும் பொழுது குருவோட வழிகாட்டுதல் முறையாக கிடைக்கும். அடியேன் கூறுவது உங்களுக்கு புரிந்திருக்கும் என்று நினைக்கின்றேன். மாறாக அங்கு என்ன கேள்வி வருகிறது என்றால், ருத்ராட்சம் அணிந்தால் இவ்வுணவை எடுக்கலாமா வேண்டாமா, எடுப்பது சரியா தவறா, இந்த கேள்வி கேட்காத நபர்களே இல்லை. இவர்களுக்கு இறைவனை உணர வேண்டும் என்ற ஆசையும் இருக்கிறது.
ஆனால் அந்த ஒரு பெரிய மாயை அல்லது அந்த ஒரு சிற்றின்பத்தை நுகர வேண்டும் என்ற இன்பத்தின் காரணமாக இவ்வுணவுகளையெல்லாம் எடுக்க வேண்டுமா என்ற கேள்வியும் அதனுடனே வந்துவிடுகிறது. அடியேன் அதற்குத்தான் எப்பொழுதுமே கூறுவது, உங்கள் மனம் என்ன சொல்கிறதோ அதை கேளுங்கள். ஏன்னா இறைவனால் ஆட்கொள்ளப்பட்டவர்களுக்கு நன்றாக தெரியும், எல்லா உயிர்களிலும் உயிருடன் ஒன்றி உயிராகவே இருக்கிறார் இறைவன். சிவபெருமான் அப்படித்தான் இருக்கிறார். இப்ப இந்த இடத்துல ஏதாவது உயிரற்ற பொருட்கள் இருக்கிறது, கல்லு கிடக்குது, கல்லாக இறைவன் இருக்கிறார். மண்ணு கிடக்குது, மண்ணாக இறைவன் இருக்கிறார். இதை உணர்ந்து கொள்ளக்கூடிய பக்குவம் அவ்வளவு எளிதில் கிடைக்காது அப்படிங்கிற காரணம் இருந்தாலும் ஒரு குரு உபதேசம் கிடைக்கிறது, அவர் இதை பற்றியெல்லாம் எடுத்து சொல்கின்றார் அப்படிங்கும் போது அதை அப்படியே எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று கூட இல்லை, அவரிடம் உங்களுக்கு எழுகின்ற ஐயப்பாடுகளை கேட்டு தெளிவு பெற்றுக்கொள்ளுங்கள் அப்படிங்கிறது தான் அடியனுடைய பெரிய வேண்டுகோள். இன்னைக்கும் நிறைய பேர், உதாரணமாக அடியேன் குருமார்களுடைய பெயர்களை சொல்லிக்கொண்டு போனால் சொல்லிக்கொண்டே போகலாம். அத்தனை குருமார்களின் உபதேசமும் சைவ சித்தாந்தம் மட்டுமல்லாமல் இறை கோட்பாடுகளை அவ்வளவு அழகாக எடுத்து சொல்பவர்கள் ஏராளம் ஏராளம். அவர்கள் எல்லாம் கூறுவது ஒன்றே ஒன்றுதான், இந்த இன்பம் அப்படிங்கிறது நிலையான இன்பம். எது? இறைவனை உணர்ந்து இறைவனை பிடித்து கொள்கின்ற இன்பம் அப்படிங்கிறது நிலையான இன்பம். மற்ற இன்பங்கள் எல்லாம் நம்மை விட்டு நீங்குகின்ற இன்பம். இன்னும் சொல்ல போனால் இந்த உடலே நம்மை விட்டு நீங்கிவிடும், அல்லது இந்த உடலை விட்டு நாம் நீங்கி விடுவோம். இதுவுமே வாடகைக்கு தான் நம்ம எடுத்துட்டு வந்திருக்கோம். எது? இந்த உடலையுமே நம்ம வாடகைக்கு தான் வச்சிருக்கோம். ஏன்னா அது நிலையானதாக இருந்தால் அடுத்த பிறவிக்கு இந்த உடல் போக வேண்டும், போகாது. இது வாடகைக்கு எடுக்கப்பட்டது. எத்தனை நாட்களுக்கு வாடகைக்கு எடுத்திருக்கிறோமோ அத்தனை நாட்கள் முடிஞ்சு விட்டா இந்த வீட்டை விட்டு நம்ம வெளியே போய் ஆகணும். போகலைன்னா அந்த காத்துகள் எல்லாம் வெளியேறி நம்மை போக வைத்து விடும். அப்ப தெளிவா தெரிந்து கொள்ள வேண்டியது, நிலையான இன்பத்தை பெற முயற்சி செய்ய வேண்டும். இருக்கும் பொழுதே நிலையான இன்பத்தை பெற முயற்சி செய்ய வேண்டும். காலம் சென்ற பின்பு இது போய்விட்டது அது போய்விட்டது அப்படின்னு நினைத்து தவிப்பதற்கு பதிலாக இருக்கின்ற போதே இறைவனை பற்றி கொள்வதற்கான வழியை தேட வேண்டும். அதுதான் ரொம்ப சிறப்பான விஷயம். இறைவன் எங்கிருக்கிறார் எங்கிருக்கிறார் அப்படின்னு தேடிக்கிட்டே இருக்கோமே தவிர உயிரில் உயிராக ஒன்றி இருக்கிறார் அப்படிங்கிறத உணர்ந்துகிட்டு அவரை தரிசித்து விட்டால் கிடைக்கின்ற அந்த சுகமானது எப்பேற்பட்டதுன்ட்டு குருமார்களும் பல ஞானியர்களும் எடுத்து கூறியிருக்கிறார்களே, அதை பற்றி சிந்திக்கிறோமா அப்படின்னா கிடையாது. அதை பற்றி சிந்திக்கக்கூடிய தருணங்கள் வருகிறதா அப்படின்னு கேட்டால் வந்தாலும் அதை ஏற்றுக்கொள்வதற்கு நான் தயாராக இல்லை என்பதுதான் இந்த இடத்தில் நாம் உணர்ந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம்.
எல்லாத்தையுமே சிவமா பார்க்க முடியுமா? பார்க்க முடியாததான் ஆரம்பத்தில். அழகு அவ்வளவு ஏன் நம்ம வீட்டில் எடுத்துக்கோங்க, ரொம்ப பெருசாக வேண்டாம். நீங்கள் எங்கேயோ போய் ஆடு மாடு குருவி கோழியெல்லாம் சிவமாக பார்க்கணுன்னு அது ரெண்டாம் பட்சம்தான். வீட்டில் தாய் தகப்பன், உண்மையாக சொல்ல போனால் நம்ம கண்ணுக்கு தெரிஞ்ச தெய்வம், நம்மை படைத்தது அப்படின்னு வச்சுக்கலாமா? அவர்களுக்குள் இருக்கின்ற உயிரிலும் இறைவன் ஒன்று இருக்கிறார் அல்லவா? அவர்களை நம்மால் சிவமாக பார்க்க முடிகிறதா? அப்படி பார்த்து விட்டோம் என்றால் பக்கத்து வீட்டுக்காரங்களை பார்ப்போம், பக்கத்து தெருவில் இருக்கிறவங்களை பார்ப்போம், பக்கத்து ஊரில் இருக்கிறவங்களை பார்ப்போம், அப்படியே எல்லா ஜீவராசிகளையும் சிவமாக பார்ப்போம். இப்போ அதுக்கு ஆரம்ப கட்டம் என்ன? பெற்ற தாய் தந்தையரை சிவமாக பார்ப்பது. அப்ப இந்த சிவத்தை உணர வேண்டும் என்றால் தன்னுள் இருக்கின்ற உயிரில் ஒன்று இருப்பது போலவே எல்லா உயிரிலும் இறைவன் ஒன்று இருக்கிறார் அப்படிங்கிற அந்த உண்மையை தெரிந்து கொள்வதற்கு ஆரம்ப காலகட்டம் தன்னை எறிதல், அதனுடன் சேர்ந்து தம்முடன் இருப்பவர்களிலும் அது சிவமானது அப்படியே நீக்கமர நிறைந்திருக்கிறார் என்பதை உணர்ந்து கொள்ளுதல். அதுதான் முதல் படிநிலை. அதை நீங்க உணர்ந்துக்கிட்டீங்க அப்படின்னா அப்பா அம்மா கிட்ட எப்படி சிவத்தை உணர்ந்தோமோ அதே போல எல்லா உயிர்களிலும் நாம் சிவத்தை உணர்வோம். அப்ப இந்த பல்வேறான கேள்விகள் மனதில் எழுகின்றன அல்லவா? அதுக்கெல்லாம் குரு மூலமாக நமக்கு விடயங்கள் கிடைக்கப்பெறும். அவ்வாறு இல்லை என்றாலும் இறைவனே குருவாக வந்து அதற்கான விடயங்களை கொடுப்பார். அதில் எல்லளவும் நீங்கள் சந்தேகம் கொள்ள வேண்டாம். அப்ப வந்தோம், வந்தவர்கள் திரும்ப வேண்டும். யாத்திரை வந்தோம், யாத்திரை முடிந்து விட்டால் நாம் திரும்ப வேண்டும். இதுதான் வாழ்க்கையோட நியதின்னு எல்லாருமே சொல்றது உண்மையும் கூட. அப்ப இந்த இடைப்பட்ட காலத்திலே நாம் எவ்வாறு வாழ வேண்டும் அப்படிங்கிறத தீர்மானிக்கிறது உங்க கையில இருக்கு. சிவத்தை உணர வேண்டும் என்ற தேடுதல் ஒரு வேட்கையாக மாறி அவரை உணர்ந்தே ஆக வேண்டும் என்ற வேட்கையாக மாறும் பொழுது அதற்கான வழிகளை இறைவன் காட்டுவார். உங்கள் சிந்தனைகள் எப்படி இருக்கின்றனவோ அந்த சிந்தனைகளுக்கு தகுந்தாற்போல்தான் உங்களுடன் பழகுபவர்களும் வந்து அமைவார்கள். ஒரு வகையிலே நாம் இறைவனை உணர வேண்டும் என்ற எண்ணம் ஆள் மனதிலே உண்டாகி அதையே நாம் அசைக்க முடியாததாக பிடித்து கொண்டோம் என்றால் அதற்காக இறைவன் அடியார்களை நமக்கு கண்களிலே காட்டுவார். அதை பற்றி அறிந்த அடியார்களை கண்களில் காட்டுவார். அல்லது சிவமே பல ரூபங்களில் வந்தும் நமக்கு அருள் செய்வார். அப்ப நாம் தயாராக வேண்டும், உணர்ந்து கொள்வதற்கு தயாராக வேண்டும். எப்பொழுது? இந்த வாடகை வீட்டை விட்டு காலி செய்வதற்கு முன்னால் நாம் அதை உணர்ந்து கொள்வதற்கு தயாராக வேண்டும்.
அப்படி இருக்கின்ற பட்சத்திலே வாழும்போதே இந்த கோவில், நம் வாடகை வீடுன்னு சொன்னதே கோவில் தான், அது கிடைத்தற்கரிய பொக்கிஷம். அந்த கோவில் நன்றாக இருக்கும் பொழுதுதான் உள்ளிருக்கின்ற இறைவனை உணர்ந்து கொள்ள முடியும். அதில் சிதலம் அடைஞ்சு போச்சு அப்படின்னா அவ்வளவு எளிதாக நம்மால் உணர்ந்து கொள்ள முடியாது. அப்படிப்பட்ட கோவிலை விட்டு இவ்வுயிரானது நீங்குவதற்கு முன்னால் உள்ளிருக்கின்ற தரிசனத்தை நாம் பெற்றுவிட வேண்டும் என்பதை முனைப்பாக செயல்பட்டீர்கள் என்றால் சிறப்பானதாக இருக்கும் இந்த வாழ்க்கை அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க.